ஸ்பீட் பண்ண போறேன்னா ஸ்பீட் பண்ணுங்க, மீடியாவில் போகிறதுக்கு பதாகையில ஸ்லாப் பண்ணுங்க, உங்களோட முகங்கள் தெரியும்.
அங்கோடையில இருந்த
தள்ளி அதுக்கு அறியாது முகங்களை காட்டுங்க. வீடியோ.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த போராட்டமானது எங்களுடைய சம்பள உயர்விற்கான போராட்டம் அல்ல. 1996ஆம் ஆண்டிலிருந்து அதிபர் ஆசிரியர்களின் சம்பள படிகள் அல்லது சம்பளங்கள் சீர் செய்யாமையினால் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக கடந்த 25 வருடங்களுக்கு மேலாக அதிபர் ஆசிரியர்களுக்குரிய சம்பளங்கள் சீர் செய்யப்படவில்லை. பல்வேறு அரசாங்கங்கள் மாறியிருந்த பொழுதும் பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதும் இந்த சம்பள பிரச்சனை இறுதி வரை தீர்வுக்கு கொண்டு வரப்படவில்லை. கடந்த 2016ஆம் ஆண்டு இருந்த அரசாங்கத்தின் மூலமாக சுபோதினி ஆணைக்குழு என்ற ஆணைக்குழு உருவாக்கப்பட்டு சுபோதினி ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூலமாக அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பளம் மற்றும் ஆசிரியர் ஆலோசகருடைய சம்பளம் 3 கட்டங்களாக வழங்குவதற்கு அரசு தீர்மானித்திருந்தது. அந்த தீர்மானம் வெறுமனே தீர்மானமாகவே நிறைவேற்றப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக 30க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து கடந்த 2020-21ஆம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு போராட்டங்களின் பின்னர் 3இல் 1 பங்கு அதிபர் ஆசிரியர்களின் சம்பளத்தில் உள்ளிருக்கப்பட்டது. இருந்தும் அன்றைய அரசு தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காலப்பகுதிகளில் 3இல் 2 பங்கு 3 பங்கும் தருவதாக கூறியிருந்த போதும் அது இதுவரை நடைபெறவில்லை. கடந்த காலங்களில் பாடசாலை சூழல், நாட்டின் பொருளாதார சூழ்நிலை காரணமாக நாங்கள் இந்த போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுக்க முடியாத நிலை இருந்தது. காரணம், மாணவர்களின் கல்வி நிலையை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியாத நிலைமை எங்களுக்கு இருந்தது. எனவே மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு நீண்ட காலமாக இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படாமல் இருந்து மீண்டும் அந்த சம்பள உயர்வுக்கான போராட்டத்தை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கின்றோம். என்றும் பாடசாலை மாணவர்கள கல்விக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தான் இந்த போராட்டம் நடைபெறுவதற்குரிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இன்றைய தினம் பாடசாலை நிறைவேற்றவுடன் இந்த ஆர்ப்பாட்டம் அரசிற்கு ஒரு தகவலை தெரிவிப்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஆர்ப்பாட்டமாக காணப்படுகிறது. இது அதிபர் ஆசிரியர்கள சம்பள முரண்பாடு மட்டும் அல்லாமல் இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் மாணவர்கள் அதிகளவில் பொருளாதார ரீதியால் பாதிக்கப்பட்டு கற்றல் உபகரணங்கள் இல்லாத அல்லது கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்ய முடியாத நிலைமையில் காணப்படுகிறார்கள். எனவே அந்த மாணவர்களுக்கு சலுகை அடிப்படையில் கற்றல் உபகரணங்களை வழங்குதல், பாடசாலையில் பெற்றோர்களிடம் பணம் அறவிடுவதை தவிர்த்தல், அதிபர் ஆசிரியர்களின் பதவி உயர்வு பிரச்சனைகளை தீர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிலைப்படுத்தி இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இன்றைய இந்த போராட்டத்தின் மூலமாக அரசு இதற்கு சரியான தீர்வு தராத பட்சத்தில் எதிர்வரும் 26ஆம் தேதி சுகயீன விடுமுறை அறிவித்து நாடு முழுவதும் ஆசிரியர் அதிபர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளோம். இன்றைய இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் 30க்கு மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் பங்கு பற்றியுள்ளதோடு இலங்கை முழுவதும் உள்ள 101 வலயங்களிலும் இந்த போராட்டம் வலய ரீதியாக நடைபெறுகிறது.